கழுத தெரிஞ்சு கட்டருமான கதையா திமுக ஆட்சி மக்களால தினம் தினம் வெறுக்கப்பட்டு கொண்டிருக்கு. திமுக ஆட்சியில் கூடிய அநீதிகளை, அவ- அவலங்களை, அக்கிரமங்களை, அயோக்கியத்தனங்களை நாம சொன்னா அது அவதூறு. முதலமைச்சருக்கு எதுவும் தெரியல, முதலமைச்சர்கிட்ட எதுவும் போய் சொல்றது இல்ல. திமுக மக்களை வந்து ஒரு ஓட்டு வாங்குற எந்திரமா தான் பார்க்குதே ஒழிய எந்த நலத்திட்டங்களும் உருப்படியாக செய்யல அப்படின்னு சொன்னா அது அவதூறு. நாம சொன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர், பண்ருட்டினுடைய உதயசூரியன் சின்னத்துல வெற்றி பெற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் திரு வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் திமுக ஆட்சி குறித்து கேட்ட கேள்விகளுக்கு திமுக காரன் யாருக்கிட்டையும் பதில் இருக்குமான்னு தெரியல. அது கேள்வின்னு சொல்ல முடியாது, நாக்க புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேளுமாங்கல்ல, அப்படி கேட்டிருக்காரு மரியாதைக்குரிய வேல்முருகன் அவர்கள். என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, திமுக ஆட்சியில சரியான வெள்ள நிவாரண பணிகள் நடைபெறவில்லை, திமுக அமைச்சர்கள்லாம் கொம்பு முளைச்சது போல தெரியுறாங்க.